அமமுகவின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran இன் தேர்தல் அறிக்கையை பார்த்து ஆடிப்போய் உள்ளது அதிமுக தலைமை.
அமமுகவின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran இன்று கட்சியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். எந்த அரசியல் கட்சியும் வெளியிடாத வகையில் சில சிறப்பான திட்டங்களை அறிக்கையில் கூறி அசத்தியுள்ளார். குறிப்பாக தமிழகத்தில் இனி மதுபான உற்பத்திக்கு அனுமதியே கிடையாது, மாணவர்களின் கல்விக் கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும், பொறியியல் பட்டதாரிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்யப்படும், 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் விவசாய தொழிலாளர்களுக்கு மாதம் 4000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று சில அசத்தலான திட்டங்களை அறிவித்துள்ளார். இதை நாம எப்படி யோசிக்காம போனோம் என்று தற்பொழுது எடப்பாடி OPS அணி சண்டையிட்டு வருகின்றனர். அது மட்டுமல்ல, தேர்தல் அறிக்கை தயார் செய்த குழுவை இருவரும் கடிந்து வருவதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, தேனியில் OPS மகனுக்கு எதிராக தங்கத்தமிழ் செல்வனை களமிறக்கி அதிரடி காட்டியுள்ளார் TTV Dinakaran. இதனால் மகனின் வெற்றியை நினைத்து OPS கவலைப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.